வணக்கம். நம்ம இன்னைக்கு பழனி திண்டுக்கல் ரோட்டில் இருக்கிற சீயோன் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே லாரி லாரியாக சரக்கு வந்து இறங்கிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரியே லாரி லாரியாக சரக்கும் இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டும் போயிட்டு இருப்பாங்க.
நம்ம பழனியிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஜியோன் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸை சொல்லலாங்க. பல வருடங்களாக வெற்றிகரமாக திண்டுக்கல் ரோட்டில் இயங்கிட்டு இருக்கிற இந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஆடிக்கான அதிசய தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோஃபாஸ் எல்லாம் லோடு வந்திருக்கு, அதை உள்ளே ஏற்றிட்டு இருக்காங்க. அடுத்து டைனிங் டேபிள் லோடும் வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம அந்த ஆடி அதிசய தள்ளுபடி என்னங்கிறத பார்த்துடலாங்களா?
ஆடி அதிசய தள்ளுபடியில காம்போல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 24,900 ரூபாய்க்கு 6.25க்கு 5 அடியில இந்த மாதிரி உடன் காட் கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே 6.25க்கு 5 அடியில இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பெட் கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அது கூடவே 2 பில்லோஸும் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கூடவே இந்த மாதிரி அழகான பெட்ஷீட்டுமே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, 6 அடியில இந்த மாதிரி டபுள் டோர் உட்டன் பீரோ வந்துடும், வித் மிரரோடவே இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு உட்டன் பீரோ வேண்டாம் அப்படின்னா அதே 6 அடியில நீங்க ஸ்டீல் பீரோ கூட வாங்கிக்கலாம். இந்த காம்போ ஆஃபர் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு காயினை ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க.
ஆடி அதிசய ஆஃபர் என்னங்கிறத பார்த்துருப்பீங்க. மறக்காமல் அந்த ஆஃபரில் கோம்போ வாங்கி கோல்டு காயினையும் இலவசமாக வாங்கிட்டு போங்க. இந்த ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஷோரூமுங்க. அதோட கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸாக வந்து கொட்டி கிடக்கும். பார்த்தீங்க அப்படின்னா TV, washing machine, fridge, AC, என்னென்ன ஹோம் அப்ளையன்சஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நம்ம வீட்டுக்கு தேவைப்படுமோ எல்லாமே உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. இது போக இதுக்கு நேர் பின்னாடி தனியாக இன்னொரு ஷாப்பும் இருக்குது, நியூ ஜியோன் ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்ககிட்ட ஏகப்பட்ட சரக்குகள் லோடு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டெலிவரி ஆகிட்டே இருக்கும்னு சொன்னால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் ஆன்லைன் ப்ரைஸை விட கம்மியாகவே நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம். அதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜியோன் குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, பொள்ளாச்சி, கேரளா, மதுரை இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்லேருந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க, வந்து ரெகுலராக வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிக்கும் போது நாம் இங்கே வந்து பார்க்கும்போது தெரிஞ்சதுங்க இவங்களோட விலைப்பட்டியல் என்ன மாதிரி இவங்க சேல் பண்ணுறாங்க, எத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்க்கல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நாம் வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க. இப்போ நீங்கள் ஆடி அதிசய ஆஃபர் பார்த்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இஎம்ஐ ஆப்ஷன்லேயும் நீங்கள் பொருட்கள் எடுக்கலாம். அதுவுமே உங்களுக்கு வந்து ரொக்க விலைக்கே வந்து இஎம்ஐ ஆப்ஷன்லேயும் நீங்கள் பொருள் எடுக்கும்போது கிடைக்கும். நார்மலாக மற்ற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜாஸ்தி விலை வந்துடும். அது போக இந்த ஆஃபரில் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, மெயினாக இஎம்ஐயில் 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்கினீங்க அப்படின்னா 2,000 ரூபா தள்ளுபடிங்க. அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. ஸோ நோ காஸ்ட் இஎம்ஐ மாதிரி நீங்கள் இஎம்ஐயில் இங்கே வந்து வேணுங்கிற ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ கீழே இப்போ நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி மிக்சிஸு. இது வந்து ஒரு மல்டி பிராண்டட் ஷோரூம் அப்படிங்கிறனால மார்க்கெட்டில் இருக்க டாப் மோஸ்ட் பிராண்டோட பொருட்கள் இருக்குங்க. இது வந்து ஏசி செக்ஷன். என்ன மாதிரி ஏசி, எத்தனை லிட்டர் வேணும் உங்களுக்கு, டொமஸ்டிக் யூஸுக்கு வேணுமா, இண்டஸ்ட்ரியல் கமர்ஷியல் பர்பஸுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னாலும் கேட்டாலும் உடனடியாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுற அளவுக்கு நம்ம ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் வந்து பெரிய கெப்பாசிட்டியோட ஸ்டாக்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடை லொக்கேஷன் நீங்கள் வந்து எங்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம பழனி திண்டுக்கல் ரோட்டில் பழனியாண்டவர் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து உங்களுக்கு ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குங்க. அதை ஒட்டி திண்டுக்கல் ரோட்லேயே அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோன் ஷாப்பி இருக்குது. தர்மர் மகாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோன் எம்போரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் திண்டுக்கல் ரோட்டில் வெற்றிகரமாக 3 கிளைகளாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதில் வாங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இங்கே கிடைக்கக்கூடிய இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டிவி செக்ஷனுங்க. ஸ்மார்ட் டிவி, மினி டிவிலேருந்து எல்லா சைஸஸ் டிவிஸும் அவைலபிளாக இருக்குது. வாஷிங் மிஷின்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் மாடல்லேருந்து டாப் அண்ட் மாடல் வரைக்குமே வச்சுருக்கிறாங்க. எல்லா விதமான பிராண்ட்லேயும் உங்களுக்கு வாஷிங் மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்கள் பட்ஜெட் என்ன அப்படிங்கிற சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் பிடிச்ச பிராண்டில் நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். அதே மாதிரி இன்ஸ்டாலேஷன் ஆகட்டும், சர்வீஸ் ஃபாலோஅப் எல்லாமே வந்து இவங்ககிட்ட பக்காவாக இருக்குங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏசிஸ் எத்தனை டன்னில் வேணும்னாலும் வச்சுருப்பாங்க. ஏர் கூலர்ஸு, சீலிங் ஃபேனு, அதே மாதிரி உங்களுக்கு pedestal fan, tower fan, mixie, அது போக உங்களுக்கு வந்து என்ன ஐட்டம் ஹோம் அப்ளையன்சஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜியோனுக்கு வந்துருங்க. எல்லாமே இங்கே இருக்குது. முக்கியமாக ஹோல்சேல் ப்ரைஸில் ஆன்லைன் விலையை விட கம்மியாக கொடுக்குறாங்க.
சீயோன் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா நிறைய கார்ட்ஸ் அண்ட் பெட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு நிறைய கார்ட்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. எல்லாமே உட்டன் கார்டு, ஸ்டீல் கார்டு, நீங்க எது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெட்ஸுமே பாத்தீங்கன்னா நிறைய பிராண்டட்ல வச்சிருக்காங்க. எல்லாமே ஸ்ப்ரிங் பெட்டுமே இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு சைஸ் என்ன சைஸ் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பிராண்டட், நிறைய பிராண்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கிட்டு பாத்தீங்கன்னா நிறைய சோஃபாஸ்மே வச்சிருக்காங்க. லெதர் சோஃபா வேணும்னாலும் எடுத்துக்கலாம், குஷன் சோஃபான்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. எப்பவுமே சியோன் பர்னிச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பிரைஸை விட கம்மி பிரைஸ்ல தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணாம போக மாட்டீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங் மாடல் இருக்கிற கார்ட்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பெட்டோட சேர்த்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல காட் மட்டும் தனியா போதும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். அங்க மேல இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. இதுலயே எங்களுக்கு மிரர் வச்ச மாதிரி வேணும், அதுலயே குஷன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல உங்க வீட்டு பெட்ரூம்க்கு ஏத்த மாதிரி எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வேணும், இந்த சைஸ்ல வேணும் அப்படின்னாலுமே அவங்க கஸ்டமைசேஷனும் பண்ணி தர்றாங்க. அதுவுமே நீங்க கேட்கற டயத்துல டெலிவரியும் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த காட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பர் டிசைன்ல இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு டிசைன்ல காட் வேணும்னு கண்டிப்பா வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெட்ரூம்ல வைக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அதுலயே நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் அவைலபிளா இருக்கு. ஒரு சைனிங் மெட்டீரியல்ல பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ யூனிக் பீஸா இருக்கும். அது மட்டும் இல்ல எங்களுக்கு டிராயரோட வேணும், லாக்கர்ஸோட வேணும் அப்படின்னாலுமே அந்த மாதிரி காட்டுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சேஃப்டி லாக்கர் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு கீயோட வந்துடும், நல்ல குவாலிட்டியாவும் இருக்கு. நீங்க நிறைய நீங்க ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த காட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜுக்கான ரேக்குமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இதுல வச்சுக்கலாம். ஸோ அதுவுமே உங்களுக்கு நல்லா பெருசா இருக்கு. இந்த ஆப்ஷனுமே இருக்கு. இந்த மாதிரி நிறைய கார்ட்ஸ்லேயே டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸும் இங்க நம்ம சியோன் பர்னிச்சர்ஸ்ல அவைலபிளா இருக்கு.
மேட்ரஸ்லயுமே நிறைய பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸ்ப்ரிங் பெட் வேணுமா இல்ல கோயர் ஃபோம்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுலயுமே சைசஸும் அவைலபிளா இருக்கு. கிங் சைஸ், குயின் சைஸ்ன்னு நிறைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சிங்கிள் பெட் வேணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹாஸ்டலுக்கு வந்து சிங்கிள் பெட் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சியோன் பர்னிச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸை விட எல்லா திங்ஸுமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள்லயுமே ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்ம சியோன் பர்னிச்சர்ஸ்ல இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகான உட்ல மேல மட்டும் கிளாஸ் டாப்ல இருக்கும். இதோட சீட்டருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உட்ல வரும், இது மட்டும் குஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் யூனிக் பீஸா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. வெயிட்டுமே பாத்தீங்கன்னா சூப்பரா வெயிட்டா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் ஸ்டீல்ல இருக்குங்க. இந்த சீட்டர் பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல இருக்கும். இதுவுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு காம்பேக்டா இடம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டைனிங் டேபிள நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பாக்குறதுக்கு யூனிக் கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸுமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வெறும் உட்டன்ல மட்டும்தான் எல்லாம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல ஸ்டீல்ல மட்டும் போதும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். எங்களுக்கு 6 சீட்டர் வேணும், இல்ல நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இந்த கலர்ல வேணும் அப்படின்னாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
கேஸ் ஸ்டவ்ஸுமே இவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சில்வர்லேயும் இருக்குது, உங்களுக்கு கிளாஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 2 பர்னர், 3 பர்னர், 4 பர்னர்னு சொல்லிட்டு அதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மிக்சி ஜார்ஸ்லாம் தனியாக வாங்கிக்கலாம். ஃப்ளாஸ்க் அவைலபிளாக இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது, வாட்டர் ஹீட்டர்ஸுமே நிறைய பிராண்டில் வச்சிருக்காங்க. குக்கர்ஸுமே இவங்க கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாட் பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டேபிள் டாப் கிரைண்டர்ஸுமே நிறைய பிராண்ட்ஸ்லையும் கலர்ஸ்லையுமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
இப்போ நம்ம ஜியோன் பர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோட செகண்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சோஃபாஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஒன்னல்ல ரெண்டுல நிறைய சோஃபாஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க சூஸ் பண்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். என்னென்ன சோஃபா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி குஷன் சோஃபாஸுமே அவைலபிளா இருக்குங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுலயுமே 3+1+1 வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இல்ல சிங்கிள் சோஃபா மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இது எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வீட்டுக்கு வந்து கார்னர் சோஃபா தேடிட்டு இருப்பீங்க, அதுவும் பட்ஜெட்குள்ள. அதையுமே நம்ம சியோன் பர்னிச்சர்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே கார்னர் சோஃபா தான். உங்களுக்கு பார்க்கவே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்ல இருக்குங்க. நிறைய ஒரு ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடம்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சோஃபாஸுமே நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அதுலயே எங்களுக்கு பில்லோவோட வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி நீங்க டிசைன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பில்லோவோடவே வந்துடும். ஜியோன் பர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா சோஃபாஸே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொட்டி கிடக்குங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே ஒரு யூனிக் பேஸா இருக்கு. கலர்ஸுமே நிறைய வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உட்டன்லயே உங்களுக்கு குஷன் மாடல்ல வந்திருக்கும். ஒரு வெல்வெட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. அதுலயுமே உங்களுக்கு 3 சீட்டரும் வந்துடும், 3+1+1 வந்துடும். நெக்ஸ்ட் இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு யூனிக் மாடல் தாங்க. அழகான உட்ல கொடுத்துருக்காங்க. கீழே உட்கார இடம் மட்டும் உங்களுக்கு வந்து வெல்வெட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே சூப்பரா இருக்கு. இதுலயுமே நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு பேக்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குஷன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாஷ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ சீட்டுமே ரிமூவ் பண்ணிக்கலாம், பின்னாடி இருக்கிறதுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுலயுமே நிறைய டிசைன்ஸ் இங்க வச்சிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா சோஃபாஸில் பேசிக் மாடல் உங்களுக்கு வந்து 14,500 ரூபாயிலேருந்து நீங்கள் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் வாங்கலாம். நார்மல் டேஸில் உங்களுக்கு அது 16 ரூபா வருங்க. அது போக கார்னர் சோஃபா செட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 19,900 ரூபாய்க்கே தர்றாங்க. அதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ரூபா வரும். ஸோ இப்போ போயிட்டு இருக்க இந்த ஆஃபர்ஸையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து லக்ஸுரி செட்டு சோஃபாஸுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எத்தனை கலர் வெரைட்டிஸ் இருக்குது, ஒரே இடத்துல எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ ஜியோன் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒரே இடத்துல பார்த்து ஒரு அரை நாள் டைம் ஆகும் நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறதுக்கு. இருந்தாலும் நீட்டாக வேணுங்கிறத பார்த்து பிடிச்சதை உங்கள் வீட்டு கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் சோஃபாஸுங்க. உட்கார்றக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லக்ஸுரி ஃபீலை உங்கள் வீட்டுக்கு கொடுக்கும். நீங்கள் இங்கே வரும்போது ஒரு பட்ஜெட் மட்டும் ஃபிக்ஸ்அப் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கான பட்ஜெட் செக்மெண்ட் தான். சிங்கிள் சோஃபா 3+1+1 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதில் என்ன மாதிரியான கேட்டகரியில் பேசிக்லையா ப்ரீமியம்லையா எதில் வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வருஷம் 365 நாள் ஏதாவது ஒரு ஆஃபர் நம்ம ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் போயிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் புதுசு புதுசாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக பீரோ கலெக்ஷன்ஸுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜியோன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸுக்கு நேர் பின்னாடி நியூ ஜியோன் ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புது செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் பீரோ, மர பீரோ, அது போக மரக்கட்டில், ஸ்டீல் கட்டில், எல்லா விதமான ஐட்டம்ஸும் இங்கே இருக்குங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, மேட்ரஸ் வச்சுருக்கிறாங்க. விதவிதமான பிராண்டில் என்ன சைஸில், கிங் சைஸு, குயின் சைஸில் என்ன மாதிரியான மேட்ரஸ் வேணுமோ எல்லாமே இங்கே வந்து நிறைய இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் வேணும்னாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஒவ்வொன்றுலையுமே அவ்வளோ ஸ்டாக் வந்து உடனடியாக கிடைக்குங்க. ஸ்டீல் பீரோலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 4700 ரூபாயிலிருந்தே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 அடி உட்டன் பீரோலாம் பார்த்தீங்க அப்படின்னா 6500 ரூபாயிலிருந்தே அவைலபிளாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஜியோன் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து காட்டியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது இங்கே விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. பழனி திண்டுக்கல் ரோட்டில் பழனியாண்டவர் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.